அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில தான் நம்ம தொடர்ச்சியாக காணொலியை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் பற்றிய தகவலை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி புதிய அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் பிறந்த ஊர் சாம்பவார் வடகரை. இது வந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் சாம்பவார் வடகரை அப்படின்ற ஒரு பகுதியில் பிறந்தவர் தான் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். பெற்றோரினுடைய பெயர் முத்துச்சாமி அண்ணம்மாள். இவருக்கான சிறப்பு பெயர் அப்படின்னா தமிழ் இசை இயக்கத்தினுடைய தந்தை அப்படின்னு தஞ்சை ஆபிரகாம் பண்டிதரை சொல்றாங்க. ஏன்னா முக்கியமான ஒரு நூல் எழுதியிருப்பாரு, கருணாமித்திர சாகரம் அப்படின்ற ஒரு நூல், இசை தொடர்பான நூலை எழுதியிருப்பார். அதனால தமிழ் இசை இயக்கத்தினுடைய தந்தை அப்படின்னு தஞ்சை ஆபிரகாம் பண்டிதரை சொல்றாங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, சுரண்டையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில வந்து ஆரம்ப கல்வியை முடிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி பன்றிக்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல உயர்தர ஆரம்ப பள்ளியில கல்வியை வந்து பயில ஆரம்பிக்கிறாரு. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நார்மல் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில சேர்ந்து ஆசிரியர் பயிற்சியை பெறுறாரு. தன்னுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுரண்டை அப்படின்ற ஊர்ல தொடக்கப்பள்ளி ஆசிரியராக சேர்ந்து பணிபுரியவும் ஆரம்பிக்கிறாரு. அருள் திரு யார்க் அப்படின்றவருடைய அறிவாற்றலை அறிஞ்சு அவர்கிட்ட போய் என்ன பண்றாரு, தமது மாதிரி பள்ளியில வந்து ஆசிரியரா நியமனம் செய்தாரு. யார்க்கிடம் புகைப்படம் எடுக்கக்கூடிய கலையையும் இவர் என்ன பண்றாரு, நல்லா கத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சித்த மருத்துவம் குறித்த சுவடிகளையும் நூல்களையும் முழுசா படிச்சு ஆராய்ந்து சித்த மருத்துவராகவும் இவர் வந்து மாறுறாரு. யாருன்னா தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய சுருளிமலை காட்டுல சந்தன மரத்தடியில வாழ்ந்து வந்த கருணானந்த மகரிஷியை வந்து சந்திக்கிறாரு. அவர்கிட்ட அந்த மருந்து செய்யக்கூடிய முறைகள் எல்லாம் கத்துக்கிறாரு. தன்னுடைய மருத்துவ பணியை 1877ஆம் ஆண்டு தொடங்க ஆரம்பிக்கிறாரு. தான் தயாரிக்கக்கூடிய மருந்துகளுக்கு வந்து கருணானந்தர் சஞ்சீவி மருந்துகள் அப்படின்னு வந்து பெயரை வந்து சூட்டுறாரு. பின்னாடி வந்து ஞான வடிவு பொன்னம்மாள் அப்படின்ற ஒரு ஆசிரியர் பெண்மணியை 1882ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணத்துக்கு பின்னாடி தஞ்சாவூருக்கு போய் அங்கே வந்து WH Blake அப்படின்ற ஒரு மூலியமா சீமாட்டி நேப்பியர் பெண்கள் பாடசாலையில ஞான வடிவு பொன்னம்மாள் வந்து தலைமை ஆசிரியராகவும் ஆபிரகாம் பண்டிதர் வந்து தமிழ் ஆசிரியராகவும் பணிபுரிய ஆரம்பிக்கிறாங்க.
6 ஆண்டுகள் பணிபுரிஞ்சு விட்டுட்டு பின்னாடி அந்த பணியிலிருந்து விலகி மருத்துவத்துறையில தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்திக்கிறார். யாருன்னா தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். இந்தியாவில் பல இடங்கள்ல 1898ல பிளேக் நோய் வந்து தாக்கி பல பேர் இறக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப தன்னுடைய அந்த செந்தூர் சஞ்சீவி அப்படின்ற மாத்திரைகளையும் பிற மருந்துகளையும் தயார் செஞ்சு குறைந்த விலையில மக்களுக்கு வந்து வழங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் மக்கள் என்ன ஆகுறாங்க அப்படின்னா அந்த பிளேக் நோயிலிருந்து நலம் அடைகிறாங்க. ஆபிரகாமுக்கு வந்து மக்களிடையே வந்து ஒரு நல்ல பெயரும் புகழும் பரவ ஆரம்பிக்குது. தஞ்சைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு 100 ஏக்கர் நிலத்தை வந்து வாங்கி அதில் விவசாய பண்ணையை வந்து நிறுவ ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய குருநாதரனுடைய நினைவாக கருணானந்தபுரம் அப்படின்னு அந்த பண்ணைக்கு பெயரிட்டும் மகிழ ஆரம்பிக்கிறாரு. அப்பண்ணையில மருந்துகள் தயாரிப்பதற்கு பயன்படக்கூடிய வகையில ஏராளமான மூலிகைகளையும் பயிரிடுறாரு. விவசாயத்துறையில ஆராய்ச்சிகள் பல செஞ்சு புதுசு புதுசா கரும்பு வகைகளையும் கலப்பின சோள பயிர்களையும் கண்டுபிடிக்கிறாரு. பட்டுப்பூச்சிகளை வளர்த்து பட்டு நூல் உற்பத்தியிலும் இவர் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. ஆட்டு பண்ணையும் மாட்டு பண்ணையும் வச்சிருந்தாரு. விவசாய பண்ணையில நிகழ்த்திய ஆராய்ச்சிகளுக்காக பல பதக்கங்களும் பாராட்டுகளும் இவருக்கு வந்து கிடைக்குது. வேளாண்மையிலும் சித்த மருத்துவத்திலும் ஆபிரகாம் பண்டிதர் ஆற்றிய அந்த துண்டை வந்து பாராட்டி அன்னைக்கு இருந்த சென்னை ஆளுநர் வந்து சர் ஆர்தர் லால் 1909ஆம் ஆண்டு ராவ் சாஹிப் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து வழங்கி சிறப்பிக்கிறாரு. தஞ்சை மக்கள் வந்து ஆபிரகாமினுடைய மருத்துவ தொண்டை வந்து பாராட்டி பண்டிதர் அப்படின்ற ஒரு அடைமொழியும் கொடுக்குறாங்க. பண்டிதர் அப்படின்னா மருத்துவர்னு அர்த்தம். இளம் வயதிலே இசையின் மீது மிகுந்த ஆர்வம் உடையவராக இவர் இருந்திருக்கிறாரு. அதனால திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய இசை வல்லுநரான வித்வான் சடையாண்டி பத்தரிடம் வந்து இசை கலை வந்து முறையா கத்துக்கினுக்கிறாரு. அதுக்கப்புறமா பின்னாடி வந்து இசை பாடல்களை இவரே எழுத ஆரம்பிச்சிருக்கிறாரு. தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய சிதறி கிடந்த இசை பற்றிய ஓலைச்சுவடிகள் எல்லாம் திரட்டுறாரு. தமிழகத்துல முதலாவதாக கீதம், வர்ணம் முதலியவற்றை தமிழ்ல கற்பிப்பதற்காக அவற்றில் பாடலை இயற்றி இதன் மூலியமா பாடலை இயற்றி தமிழிசை இயக்கத்திற்கு ஒரு தானம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா முதன் முதல்ல அந்த கீதம், வர்ணம் அப்படின்ற அந்த சொல்லாட்சிகளெல்லாம் முதன் முதல்ல பயன்படுத்தினது யாரு அப்படின்னா தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் தான். கீர்த்தனைக்கும் இசை அமைக்கக்கூடிய அந்த நெறிமுறைகளை ஆராய்ந்து வெளியிட்டிருக்காரு. இசை மேதைகளுடைய வரலாற்று சுருக்க அகராதியை இவர் வந்து அமைச்சிருந்திருக்கிறாரு. தென்னக இசைக்கு மூலமாக உள்ளது தமிழிசையே அப்படின்னு சொல்லி தமிழ் இலக்கியங்கள் மூலம் அதை வந்து அந்த கருத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்துக்கு வந்து ஆதாரமாக தகவல்களை வந்து திரட்டி இருக்கிறாரு. தமிழ் இசைக்காகவும் சித்த மருத்துவத்துக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொண்டு புரிஞ்ச தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் 1919ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் நாளில் தன்னுடைய உயிரை வந்து விட்டிருக்கிறாரு. இவர் ஏற்படுத்திய அமைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஜோதிட விமர்சன சபை, லாலி அச்சகம், கருணானந்தர் சஞ்சீவி மருந்து நிலையம், கருணானந்தபுரம் என்ற பண்டிதர் தோட்டம், அதாவது இந்த மருத்துவ தோட்டம், சங்கீத வித்யா மகாஜன சங்கம், இது எல்லாமே அவர் ஏற்படுத்திய அமைப்புகள். இசை மாநாடுகள் நடத்தி அதன் மூலியமாக தான் இந்த இசை மாநாடுகள் குறித்த தகவலை தொகுத்து கருணாமித்திர சாகரம் அப்படின்ற பெயரில் அந்த நூலை வந்து வெளியிட்டிருப்பார். அந்த தகவல்கள் அடங்கிய குறிப்புகளை தஞ்சை மாநகரில் தன்னுடைய சொந்த பொருட்செலவில் 7 இசை மாநாடுகளை இவரே நடத்துகிறாரு. சங்கீத வித்யாலய மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 1912ஆம் ஆண்டுலேருந்து 1916ஆம் ஆண்டு வரையிலான இடைப்பட்ட ஒரு 5 ஆண்டு காலத்தில் வந்து 7 இசை மாநாடுகளை இவர் என்ன பண்றாரு, நடத்துறாரு. அதில் வந்து பரதனுடைய நாட்டிய சாஸ்திரம், சாரங்க தேவரினுடைய சங்கீத ரத்தினாகாரம் முதலிய பிற இசை நூல்களையும், சிலப்பதிகாரம், சங்க இலக்கியம், கல்லாடம், தண்டி அலங்காரம் முதலிய பண்டை தமிழ் நூல்களையும் விரிவாக கற்ற பண்டிதர் தன்னுடைய ஆய்வுகளில் இவற்றையெல்லாம் ஆழ்ந்து பரிசீலனை, அதாவது இவற்றையெல்லாம் ஆய்ந்து பரிசீலிக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எது சரி எது தவறு அப்படின்னு அதை முறைப்படுத்துறாரு. இந்த மாநாடுகளுடைய மூலமா இவர் பார்த்த செய்திகளெல்லாம் திரட்டி ஆய்வுகளெல்லாம் மேற்கொண்டு 1917ல 1346 பக்கங்கள் கொண்ட கருணாமித்திர சாகரம் அப்படின்ற ஒரு இசை தமிழ் தொடர்பான ஆய்வு நூலை இவர் வந்து வெளியிடுறாரு. அதுக்கடுத்ததான் கருணாமித்திர சாகர திரட்டு அப்படின்ற ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கிறாரு. இசையை வந்து கற்க தொடங்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பயிற்சி பாடங்கள்ல வந்து தமிழ்ல இல்லாத நிலை இருந்துச்சு. அப்ப அந்த பயிற்சி பாடங்கள் எதுல இருந்துச்சு அப்படின்னா தெலுங்கு, கன்னடம், வடமொழி இதுல தான் இருந்துச்சு. இந்த பயிற்சி பாடல்களையே வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, பயின்றிருக்கிறாரு. இந்த குறையை போக்க ஆபிரகாம் பண்டிதர் வந்து தமிழ் வழியில பயிற்சி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக 96 தமிழ் பாடல்களை கொண்ட கருணாமித்திர சாகர திரட்டு அப்படின்ற ஒரு நூலை 1907ஆம் ஆண்டு வெளியிடுறாரு. அப்ப இசை கற்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு பயிற்சி பாடமா எந்த நூலுமே அந்த தமிழ்ல வெளிவரல. தெலுங்கு, கன்னடம், வடமொழி இந்த நூலில் தான் இருந்திருக்கு, இந்த மொழியில தான் இருந்திருக்கு. அதனால தமிழ் மொழியில ஒரு நூலை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக கருணாமித்திர சாகர திரட்டு அப்படின்ற ஒரு 96 பக்கம் 96 பாடல்களை கொண்ட ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்கிறார். இவரை பத்தி உவேசா என்ன சொல்றாரு அப்படின்னா, சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய நூல்களை செவ்வனே ஆராய்ந்தும் தமிழ் மொழியியல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ் இசை அமைந்து இருந்தது என்பதையும் சங்கீத முறைகளையும் அவற்றின் பேதங்களையும் நுட்பங்களையும் யாவரும் எளிதில் அறிந்து கொள்ளும்படி விளக்கி பண்டிதர் அவர்கள் கருணாமித்திர சாகரம் என்ற நூலை அளித்தமைக்காக தமிழ் உலகம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளது அப்படின்னு கூவேசா வந்து இந்த கருத்தை முன்மொழிகிறாரு. இவருடைய மற்ற நூல் அப்படின்னு பார்க்குறப்போ நன்மறை காட்டும் நன்னெறி அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த தகவலோட தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். அப்படி கட்டாயம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.